எனவே நீங்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் குழந்தைகள் அடிமட்டத்திலிருந்து தொடங்க வேண்டும். செக்யூரிட்டியுடன் வேலை செய்யுங்கள். உங்கள் கிட்டங்கியிலிருந்து சரக்குகள் எவ்வாறு வெளியே செல்கின்றன, அதை யார் கட்டுப்படுத்துகிறார்கள், அது எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்படுகிறது, ஆர்டர்கள் எவ்வாறு செயலாக்கப்படுகின்றன போன்றவற்றில் வேலை செய்யுங்கள். வெற்றிகரமான வணிகத் தலைவர்களாக உருவாக இளம் தலைமுறையினரை எவ்வாறு ஊக்குவிப்பது? நான் நியூயார்க் நகரத்தில் வணிகம் செய்து கொண்டிருந்தேன். என் பிள்ளைகள் அப்போதுதான் பட்டம் பெற்று வணிகத்திற்கு வந்தனர். அவர்கள் ஒவ்வொரு நாளும் என்னுடன் வந்து வேலை செய்வார்கள் என்று நம்பினேன். அவர்கள் என்னுடன் அலுவலகத்திற்கு வந்தனர். பின்னர் அங்கிருந்து அவர்கள் வெளியே சென்றனர். மாலையில் வீடு திரும்பும்போது தான் நான் அவர்களை மீண்டும் பார்ப்பேன். பின்னர் மூத்த மகன் என் வேலையில் பங்கேற்க ஆரம்பித்த போது அலுவலகத்தில் மட்டும் இருக்க வேண்டும் என தேர்ந்தெடுத்தார். அவர் தொழிலில் இருக்கும் மற்ற தொழிலாளர்களோடு சேரமாட்டார். அதன் பிறகு அவர் செக்யூரிட்டி முதல் ஸ்டாக் எடுக்கும் ஆள், ஸ்டோர் ரூம் கீப்பர், சரக்கு நிர்வாகிகள், மருந்தாளுநர்கள் மற்றும் காசாளர்கள் வரை அனைவருடனும் பணிபுரிந்ததால் இப்போது கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு இன்று நான் இதை பற்றி அவரிடம் கலந்துரையாடும் போது, இதையெல்லாம் செய்வதற்கு நான் உன்னிடம் சொன்னது ஞாபகம் இருக்கிறதா? மன்னிக்கவும் அப்பா, நான் உங்கள் பேச்சை கேட்டிருக்க வேண்டும் என்கிறார். எனவே நீங்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் குழந்தைகள் அடிமட்டத்திலிருந்து தொடங்க வேண்டும். செக்யூரிட்டியுடன் வேலை செய்யுங்கள். உங்கள் கிட்டங்கியிலிருந்து சரக்குகள் எவ்வாறு வெளியே செல்கின்றன, அதை யார் கட்டுப்படுத்துகிறார்கள், இது எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்படுகிறது, ஆர்டர்கள் எவ்வாறு செயலாக்கப்படுகின்றன, பொருட்கள் எவ்வாறு ஆர்டர் செய்யப்படுகின்றன, பேச்சுவார்த்தையின் வழி என்ன போன்ற சில அடிப்படை விஷயங்களில் தொடங்குங்கள். அவர்களை ஒருபோதும் உடனடியாக அலுவலகத்தில் நாற்காலியில் அமர வைக்காதீர்கள். அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே தொழிலகங்களிலிருந்து கற்றுக்கொண்டு ஒவ்வொரு யூனிட்டும் எப்படி ஒன்றிணைந்து ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறது என்பதை பார்க்கட்டும். மேலும் வணிகத்திற்கு நாம் எந்த நெறிமுறையை பயன்படுத்துகிறோமோ அதையே அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். நீங்கள் குறுக்கு வழியை முயற்சித்தால் அவர்கள் குறுக்கு வழிகளை கற்றுக்கொள்வார்கள். எனவே நீங்கள் எதை கற்பிக்கிறீர்களோ அதை அவர்களுக்கு கடைசி முறையாக கற்பிப்பது போல அவர்களை கையாளுங்கள். அவர்கள் அதை உள்வாங்க முடியும். குழந்தைகள் நம்முடன் ஒத்ததிர்ந்து செயல்பட வேண்டுமானால் நான் ஒவ்வொரு நாளும் தியானம் செய்தாலும் என் மூத்த மகன் என்னுடன் ஒருபோதும் தியானம் செய்ய மாட்டார். அவர் வேறு எங்காவது உட்கார்ந்து தியானம் செய்வார். அவர் தியானம் செய்தார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஏதோ காரணத்தினால் அவர் தனியாக அமர முடிவு செய்தார். சேர்ந்து தியானம் செய்வோம் என்பதுதான் என் விருப்பம். ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் என்பதல்ல. அவருக்கென்று தனித்தன்மை உண்டு. அதை நாம் மதிக்க வேண்டும். குறைந்தபட்சம் அவர் தியானம் செய்கிறார் என்று மகிழ்ச்சியாக இருங்கள். அவர் முற்றிலும் மாறுபட்ட மனநிலையை கொண்டவர். அவர் உண்மையில் தற்போது நன்றாக வளர்ந்து வருகிறார். எனவே வேறுபாடுகள் மிகவும் வரவேற்கத்தக்கவை. பெரும்பாலான மக்கள், பெரும்பாலான பெற்றோர்கள் விரக்தி அடைகிறார்கள். ஆனால் ஒன்றாக தியானம் செய்வதன் நன்மை வேறுபட்ட மட்டத்தில் உள்ளது. அது வணிகத்தில் மட்டுமல்ல, உங்களை நீங்கள் எவ்வாறு அவர்களுடன் ஆழ் மட்டத்தில் இணைத்துக் கொள்கிறீர்கள் என்பதும் ஆகும். ஏனெனில் நீங்கள் சுமக்கும் அதிர்வுகள், உங்களுடன் தியானம் செய்பவர் சுமக்கும் அதிர்வு, இவற்றிடையே ஒருவித ஒன்று கலத்தல் இருக்கும். அதனால்தான் நமது இந்து மற்றும் கிழக்கத்திய மரபுகள் மற்றும் பல மேற்கத்திய மரபுகளில் கூட பலர் ஒருங்கிணைந்து தேவாலயத்தில் ஒன்று கூடுகின்றனர். அல்லது ஒரு கோயிலிலோ அல்லது வீடுகளிலோ நாம் ஒன்றாக வேத வாசிப்பு அல்லது தியானம் செய்கிறோம். அதைத்தான் நாம் சத்சங்கம் என்று அழைக்கிறோம். ஒத்த எண்ணம் அல்லது ஒத்த இதயம் கொண்ட நபர்களின் ஒன்றிணைதல். தனிநபர்கள் ஒன்றாக தியானம் செய்யும்போது அது ஒரு விசேஷ கூட்டு அதிர்வு நிலையை உருவாக்குகிறது. மேலும் அது குடும்பத்தின் அதிர்வு நிலையை முற்றிலுமாக மாற்றுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து தியானம் செய்யும் போது அதன் பலன் அளப்பரியது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் பிரச்சனையை தியானித்து உங்கள் சொந்த தீர்வுக்கு வர வேண்டும். இதில் பல விஷயங்களுக்கு தீர்வு காண இயலும். உங்கள் பிள்ளைக்கு உங்கள் வணிக கூட்டாளருடன் நல்லுறவு இருக்கிறதா? அல்லது அந்த நபரின் பேச்சை யார் கேட்கிறார்கள்? அல்லது மாமா அல்லது அத்தை யாராவது குழந்தையுடன் பேசலாம். மிகவும் மறைமுகமான முறையில் உங்கள் வட்டத்தில் உங்களுக்கு தெரிந்த பரிச்சயமான நபரை அந்த குழந்தையுடன் பேச ஊக்குவிக்கலாம். ஏனென்றால் குழந்தைகளுக்கு நீங்கள் உங்கள் நண்பரை உரையாட அனுப்புகிறீர்கள் என தெரிய வரும்போது அது ஒவ்வாத எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது அவர்களுக்கு தெரியக்கூடாது. இது முற்றிலும் தீங்கற்றதாக இருக்க வேண்டும்.
ஆனால் என்னை பொறுத்தவரை நீங்கள் சிறிது நேரம் தியானித்து இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்தால் சிறந்த தீர்வு கிடைக்கும். யாரும் எதுவும் பேசாமல் தானாகவே இதயத்தில் மாற்றம் வர வேண்டும். இது நடக்கலாம். நீங்கள் அதை முயற்சி செய்யலாம். இதை ஒரு வாரம் முயற்சி செய்து அவர் எவ்வாறு மாறுகிறார் என்பதை பாருங்கள்.